போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உமாமகேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என்னம்பாலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் அழகுமுத்துக்கவுண்டன்புதூர் அருள்மிகு உமாமகேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து பார்க்கும் காண்பரீரடியள்ளுமை நோக்கிக் காண கதவை திறவுமே என திருவாயில் திறந்து இப்பிறப்பறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மனம் மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் வன்கனி புழிவுகள் இளநீரு சந்தனம் பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமானின் தடங்கொண்டதோர் தாமரை பொன்மடுதின் மேல் திருக்குடங்கொண்டு குளிநீர் சுமந்தாற்றுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் வருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் வன்முதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து போற்றுகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை 99வது பதிகம் திருக்குற்றாலம். செல்வம் மல்கும் செண்பகம் வேங்கை சென்றேறி கொல்லை முல்லை மெல்லரும்பீனும் குற்றாலம் வில்லின் ஒள்க மும்மதிலெய்து வினை போக நல்கும் நம்பன் நன்னகர் போலும் நமராங்கால் பக்க வாழை பாய்கனியோடு பளவிந்தேன் கொக்கின்கோட்டு பைங்கனிதுங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டோர் அனலேந்தும் நக்கன்மேய நன்னகர் போலும் நமராங்கால் நாடவீதி வரும்புனற்காழியார் மன்னன் கோடலின்று கொழுமுனை கூம்பும் குற்றாலம் நாடவல்ல நற்றமிழ் ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பாட நம் பாவம் பறையுமே. திருவாசகம்.
மணிவாசகர் அருளியது. செய்யவாய்ப் பஞ்சிறகிச் செல்லிய செல்வீனம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையானாருரையாய் தையவாய் வான் வந்த சிந்தை மலங்கழுவ வந்தெழியும் ஆனந்தம் கானுடையானாறு. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். மருங்கி நின்றவர்கள் பின்னும் மயல்மிக முதிந்தானென்னே அரும்பெறல் இறைச்சி காட்சி அதிக்கு வேறுமிழா நின்றான் பெரும்பசி உடையனேனும் பேச்சிலன் எமக்கும் வேறு தரும் பரிசுணரான் மற்றை தசைபுறம் தெரியா நின்றான். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சிவத்துப்பேறு. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தைக் கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செழுமே. சதகம் வழங்கி எற்கு இவன் ஏது செய்தால் எதுவாகும் என்றென்றெழும் கற்பனையாவும் இறந்து உணர்வு ஏகமேயாய் ஒழுங்கில் புலனாதி உவாதி ஒழித்து ஒரு குன்னை செழுங்கைக் கனியொத்து உணரும்படி தில்லையானே. வாழ்க அந்த நிர்வாணவராணினம் வீழ்கதன் புனல் வெந்தரும் ஓங்குக ஆழ்கதி எதெல்லாம் அரணாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், சாந்தம் ஆகியவற்றில் சிறந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நம ஓம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.